மீனவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. ஆராய்ச்சி நிறுவன இயக்குனர் தகவல். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் சிக்கரி அரிமான பரிசோதனை மையத்தில் காரைக்குடி இந்திய தேசிய உலோக அரிமான குழுமம் மற்றும் மத்திய மின் வேதியியல் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் மீன்பிடி படகுகளின் உலோக அரிமானம் மற்றும் கடல்வாழ் உயிரினங்களின் ஒட்டுதலை தடுக்கும் விழிப்புணர்வு பயிற்சி முகாம் நடைபெற்றது. காரைக்குடி மத்திய மின் வேதியியல் ஆராய்ச்சி நிறுவன இயக்குனர் ரமேஷா தலைமை வகித்து தொடக்க உரையாற்றினார்.
நிகழ்ச்சியை நடத்துவதில் மிகவும் பெருமை அடைகிறோம்.
Very important thing. And we also say that the corrosion, one of the aspect, because of that, close to 4 to 5% GDP loss every year for the country. And when we talk about like, making this country progress nation, Viksit Bharat, it's important that we take account of this corrosion aspect and to minimize this loss through this kind of a scientific intervention is an important aspect.
அதிகமான உலோக அரிமானம் உருவாகக்கூடிய இடமாக இருக்கிறது. ஸோ இந்த அரிமானமானது அறிவியல் மற்றும் தாவரவியல், லைக் மெரைன் ஆல்கேஸ், ஃபங்கை, இதிலிருந்து உருவாகக்கூடிய அரிமானம் மட்டுமல்லாது மெட்டல் சார்ந்த அரிமானமும் இதற்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த அரிமானத்தை தடுப்பதற்கு அறிவியல் மூலமாகவும் மற்றும் பயோ கரோஷன் ப்ரிவென்ஷன், அதாவது பயாலஜிக்கல் ஸ்பீசிஸ் மூலமாக உருவாக்கக்கூடிய அரிமானத்தை தடுப்பதற்கும் சிக்ரியில் தொழில்நுட்ப நிகழ்வுகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. அந்த நிகழ்வுகளை இன்று உங்களுக்கு உதாரணமாக நிகழ்த்தி காட்டி
ரசாயனங்கள்லாம் நிறையா இருக்குது. இப்போ அது வந்து இமிடியேட்டாக நம்ம வந்து உடனே நம்ம அதை வந்து பாதுகாக்கிறதுக்கு தகுந்த அளவுக்குலாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இதை வந்து நம்ம அந்த தொழில்நுட்பத்தை வந்து நம்ம இவங்க சிகிரி மூலயமா நமக்கு வந்து இன்றைக்கி மீனவர்களுக்கு வந்து ஒரு பயிற்சி செய்கிறது வந்து எங்களுக்கெல்லாம் நம்ம மீனவர்கள் ரொம்ப சந்தோஷம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து நம்ம மெயினாக வந்து டோட்டல் செலவினங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கரை ஏற்றினா ஒரு போட்டை ஏற்றணும்னா கிட்டத்தட்ட 1 லட்சத்துலேருந்து 3 லட்சம் வரைக்கும் குறைஞ்சபட்சம் சொல்கிறேன் நான். 1 லட்சத்துலேருந்து 3 லட்சம் வரைக்கும் நமக்கு செலவினங்கள் ஆகுதுன்னு நம்ம மீனவர்களிலேருந்து நம்ம தெரிய வருது. ஸோ அதில் மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா முக்கிய பணிகள் வந்து நம்ம வந்து பழுது பார்க்கறதுல இதில் வந்து மீன் அந்த படகை வந்து நம்ம வந்து ஒரு வருஷமாக அந்த அலசி அலசி சொல்கிறோம் இல்லையா, அந்த இதெல்லாம் ஓடெல்லாம் ஒட்டி இருக்கிறது, அதெல்லாம் வந்து நமக்கு வந்து அதிகமாக அதில் நம்ம பண்ணும்போது கூட நமக்கு வந்து சில பேருக்கு வந்து கையில் வந்து காயம்லாம் ஏற்பட்டிருக்கு. ஸோ அதே மாதிரி கடலில் இருக்கும்போது நம்ம சில நேரங்களில் க்ளீன் பண்ண வேண்டிய சூழ்நிலை.
Yeah. Or you are going to translate later. Of any country is protecting the wealth. When I say wealth means it's not only the wealth at home, but the water.